Hi, welcome to the channel Kandupidi Kandupidi. இன்னைக்கு நான் உங்களுக்கு கடி ஜோக்ஸ் சொல்லி கொடுக்க போறேன். ஒவ்வொரு கடி ஜோக்குக்கும் 5 செகண்ட்ஸ் டைம் கொடுக்குறேன். நீங்களும் கெஸ் பண்ணி பாருங்க. ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். படிச்சுக்கிட்டே விளையாடுற விளையாட்டு என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். கபடி. ஒருத்தன் சோஃபால உட்காந்துக்கிட்டு இருந்தானா. அப்போ பின்னாடி இருந்து பேய் கத்தி பயமுறுத்துச்சான். ஆனாலும் அவன் பயப்படாம அங்கேயே உக்காந்துட்டு இருந்தானா. ஏன்? ஏன்னா அவனுக்கு காது கேட்காதா. ஒருத்தன் பூவை எடுத்து துப்பாக்கிக்குள்ள போட்டு சுட்டானா. ஏன்? ஏன்னா அது குண்டு மல்லியா. ஒருத்தன் மீன் சாப்பிடும்போது கால்ல செருப்பு போட்டு தான் சாப்பிடுவானா. ஏன்? ஏன்னா முள்ளு குத்திருமா. ஒரு ஸ்கூல்ல 5 மாடிகள் இருக்கு. ஒவ்வொரு மாடிக்கும் 15 படிக்கட்டுகள் இருக்கு. அப்போ 5வது மாடிக்கு போகணும்னா எத்தனை படிக்கட்டுகள் ஏறணும்? எல்லா படிகளையும் தான் ஏறணும். ஒருத்தன் மூச்சு முட்டை குடிச்சானா. ஆனா போதையே ஏறலையா. ஏன்? ஏன்னா அவன் குடிச்சது பச்சை தண்ணியா. ரொம்ப நீளமான பழம் எது? நாவல் பழம். ABCDEFGல இருந்து Z வரைக்கும் இதுல ஒண்ணு மட்டும் மிஸ் ஆகுது. அது என்ன? ABCDல எப்படி ஒண்ணு வரும்? ஒருத்தர் மாடிக்கு விக் எடுத்துட்டு போனாரா. ஏன்? ஏன்னா அது மொட்டை மாடியா. போட்டோகிராஃபி தொழில்ல முன்னேற அவசியமானது எது? திறமையா அதிர்ஷ்டமா? ரெண்டுமே இல்ல, கேமரா தான். ஒருத்தர் அடிக்கடி சர்க்கரை டப்பாவை திறந்து பார்க்கறாரு. ஏன்?
டாக்டர் தான் அவரை அப்பப்போ சுகர் இருக்கான்னு செக்கப் பண்ணிக்க சொன்னாரா. ஒரு சக்தியான சாமியாரு உலகத்துல இருக்கிற எல்லா ஆவிகளையும் விரட்டிடுவாராம். ஆனா ஒரு ஆவிய மட்டும் விரட்ட முடியலையா. அது என்ன ஆவி? கொட்டாவி. அருவிக்கும் குருவிக்கும் என்ன வித்தியாசம்? மேல இருந்து கீழே வந்தா அருவி, கீழே இருந்து மேல போனா குருவி. இந்தியால ரொம்ப கவலையான மாநிலம் எது? ஒரிசா. ஒரு பையன் டெய்லி ஸ்கூலுக்கு ஏணியை எடுத்துட்டு போவானா. ஏன்? ஏன்னா அது மேல்நிலை பள்ளியா. ஒரு கிளி மழையில நனைஞ்சா என்னாகும்? வெட்டு கிளியாகும். சப்பாத்திக்கும் நான்கும் ரன்னிங் ரேஸ் வச்சாங்களாம். அதுல நான் ஜெயிச்சிடுச்சான். ஆனா பரிச சப்பாத்திக்கு கொடுத்தாங்களாம். ஏன்? ஏன்னா யாரு ஜெயிச்சான்னு கேட்டப்போ சப்பாத்தி நான்னு சொல்லிடுச்சான். அதான். ஒரு பையன் ஹைவேல உக்காந்து படிக்கிறானா. ஏன்? ஏன்னா அவன் ஹையர் ஸ்டடீஸ்க்கு படிக்கிறானா. எல்லா ஊர்லயும் முட்டை கிடைக்கும். ஆனா இந்த ஊர்ல மட்டும் முட்டை அதிகமா கிடைக்கும். அது எந்த ஊரு? எக்மோர். டெய்லருக்கு பிடிச்ச மாசம் எது? தை மாசம்தான். யாரு அடிச்சா வலிக்காது? காத்தடிச்சாதான். ஒருத்தன் செயின் எடுத்துட்டு போய் அடகு கடையில வச்சானா. சேட்டு அதை வாங்க மாட்டேன்னு சொல்லி திட்டி அனுப்பிவிட்டாராம். ஏன்? ஏன்னா அவன் வச்சது கீ செயினா. சென்னை கடற்கரையில வீடு கட்டுனா என்னாகும்?
ஒன்றும் ஆகாது, காசு தான் செலவாகும். ஒருத்தனுக்கு பிறந்த நாளாம், நிறைய கிஃப்ட் வந்துச்சான். ஆனா எதையும் பிரிக்காம பார்த்துக்கிட்டே இருந்தானா. ஏன்? ஏன்னா அது பார்சல்லாம், அதான் பார்த்துக்கிட்டே இருந்தானா. ஒருத்தன் எப்பவுமே படுத்துக்கிட்டு தான் சாப்பிடுவானா. ஏன்? வேலை வெட்டிக்கு போகாம உக்காந்துட்டு சாப்பிட்றியேன்னு அவங்க அப்பா திட்டுனாராம், அதான். ABCD to Z இந்த 26 லெட்டர்களையும் ஒரு பில்டிங் மேல இருந்து கீழே போட்டாங்களாம். எல்லா லெட்டர்களும் கீழே விழுந்துச்சாம். ஆனா ஒரு லெட்டர் மட்டும் கீழே விழலையாம். ஏன்? ஏன்னா அது ஈயா பறந்து போயிடுச்சா. சாமிக்கும் கோவிலுக்கும் என்ன வித்தியாசம்? சாமி விக்ரம் நடிச்ச படம், கோவில் சிம்பு நடிச்ச படம். ஒருத்தன் பிரியாணி சமைக்க பொருட்களை வாங்குறதுக்கு மளிகை கடைக்கு ஓடி போனானா. 20 நிமிஷமா ஓடி போய் கடை முன்னாடி நின்னா அவன் முதல்ல என்ன வாங்கியிருப்பான்? மூச்சு வாங்கியிருப்பான். 3 பூனைகள் ஹோட்டலுக்கு சாப்பிட போச்சான். 2 பூனைகள் மாஸ்க் போட்டு மூஞ்ச மறைச்சிட்டு போச்சான். ஆனா ஒரு பூனை மட்டும் மாஸ்க் போடலையாம். ஏன்? ஏன்னா அது காட்டு பூனையா, அத மூஞ்ச காட்டிக்கிட்டே போச்சான். தண்ணியில இருந்த ஒரு மீனால நீச்சல் அடிக்க முடியல. ஏன்? ஏன்னா அது செத்து போச்சு. ஒருத்தன் பொண்ணு பார்க்க போனானா. அப்போ திடீர்னு பொண்ணை தூக்கிட்டு போய் வெயிட் மிஷின்ல நிக்க வச்சுட்டானா. ஏன்? ஏன்னா அந்த பொண்ணு சொக்க தங்கம்னு சொன்னாங்களா. கல்யாண வீட்டுல பந்தியில ஒரு பக்கம் 50 இலை, இன்னொரு பக்கம் 50 இலை போட்டிருந்தாங்களா. கூட்டுனா என்ன வரும்? குப்பை தான் வரும். ஒருத்தன் டாக்டர் கொடுத்த மாத்திரைய எடுத்துட்டு சுடுகாட்டுக்கு போனானா. ஏன்?
ஏன்னா டாக்டர் அந்த மாத்திரைய வச்சு ஆவி பிடிக்க சொன்னாரா. ஒரு பேஷண்ட் பல் டாக்டர் கிட்ட நீங்க ஒரு பல் டாக்டரான்னு கேட்டதுக்கு அந்த டாக்டர் இல்லைன்னு சொல்லிட்டாராம். ஏன்? ஏன்னா அவரு ஒரு பல்லுக்கு மட்டும் டாக்டர் இல்லையா, 32 பல்லுக்கும் டாக்டரா. ஒருத்தன் பாட புத்தகத்தை கொதறி வச்சிருந்தானா. ஏன்? ஏன்னா அவன் படிப்புல புலியா. ஒருத்தன் வாட்ஸ்அப்ல வீடியோ பாப்பான், மெசேஜ் பண்ணுவான். ஆனா யாரு ஸ்டேட்டஸ் போட்டாலும் அதை மட்டும் பார்க்கவே மாட்டானா. ஏன்? ஏன்னா அவன் யார்கிட்டையும் ஸ்டேட்டஸ் பார்த்து பழக மாட்டானா. மேல பந்து வீசுனா அது தானா கீழே வந்துடுதே, எப்படி? ஏன்னா மேல பிடிக்க ஆள் இல்லை, அதான் கீழே வந்துடுது. ஒருத்தன் தோசை சுடும்போது தோசை பறந்து போச்சான். ஏன்? ஏன்னா அது பிளைன் தோசையா. இந்தியாவில் எங்கெல்லாம் பெட்ரோல் கிடைக்கும்? எல்லா பெட்ரோல் பங்க்லும் கிடைக்கும். காசு ஆனா பெண்ணா சொல்லுங்க பார்க்கலாம். பெண் தான். ஏன்னா தலைக்கு பின்னாடி பூ இருக்குல்ல. கருப்பா இருக்கிற மேகங்கள் மட்டும் ஸ்பீடா நகரும். ஏன் தெரியுமா? ஏன்னா அது கார் மேகம், அதனாலதான் ஸ்பீடா நகருது. நாய் ஒரு பெரியவரை பார்த்து கத்திக்கிட்டே இருந்துச்சாம். ஏன்? ஏன்னா அது இஷ்டம், அது கத்துச்சான். கிளிக்கும் மயிலுக்கும் என்ன வித்தியாசம்? கிளி ஜோசிய பறவை, மயில் தேசிய பறவை. ரயில்வே ஸ்டேஷன்ல எல்லாரும் கையில கிளாஸோட நிக்கிறாங்களா. ஏன்? ஏன்னா இன்னும் சற்று நேரத்தில் சரக்கு ரயில் வரும்னு சொன்னாங்களா, அதுக்கு தான் எல்லாரும் கிளாஸோட நிக்கிறாங்களா. ஒருத்தர் பசுமாட்டை கூட்டிட்டு போருக்கு போனாரா. ஏன்?
ஏன்னா அது வைக்க போறான். சுவருக்கு அப்பாலும் பார்க்க உதவும் கண்டுபிடிப்பு எது? ஜன்னல். ஏழைக்கும் பணக்காரனுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? ஒருத்தன் நாயோட அலைஞ்சா அவன் பணக்காரன், ஒருத்தன் நாயா அலைஞ்சா அவன் ஏழை. கடலுக்கடியில கொசுவே கிடையாது, ஏன் தெரியுமா? ஏன்னா கடலுக்கடியில தான் டாட்டாய்ஸ் இருக்குல்ல. துபாயில போட்டோ எடுத்தா மட்டும் போட்டோ பிளர்ரா இருக்கும், ஏன் தெரியுமா? ஏன்னா அங்கதான் நிறைய ஷேக்குகள் இருக்காங்கல்ல, அதான் போட்டோ ஷேக் ஆயிடுமா. யானை தண்ணியில விழுந்தா என்னாகும்? நீர் யானை ஆயிடும். ஒருத்தன் மாவு வாங்க கடலுக்கு போனானா, ஏன்? ஏன்னா அவங்க அம்மா கடலை மாவு வாங்கிட்டு வர சொன்னாங்களா. ஒருத்தன் திருட போன இடத்துல பீரோவை சுத்தம் பண்ணானா, ஏன்? ஏன்னா தொழில்ல சுத்தம் வேணுமா. ஃபேன் ஏன் சுத்திட்டே இருக்குன்னு தெரியுமா? ஏன்னா அதுக்கு அட்ரஸ் தெரியாது. ஒரு கடையில 3 பேர் டீ குடிச்சிட்டு இருந்தாங்க. அதுல ஒருத்தர் மட்டும் ஸ்ட்ரா போட்டு குடிச்சாராம், ஏன்? ஏன்னா அவர் குடிச்சது ஃப்ரூட்டியா. நாம எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் ஒருத்தர்கிட்ட மட்டும் தலை குனிஞ்சுதான் ஆகணும். யாரது? முடி வெட்டுறவரு. ஃபைல்ஸ்க்கும் பைல்ஸ்க்கும் என்ன வித்தியாசம்? ஃபைல்ஸ்னா உட்காந்து பார்க்கணும், பைல்ஸ்னா பார்த்து உட்காரணும். டெஸ்ட்ல பாஸ் ஆகணும்னா என்ன பண்ணணும்? அதுக்கு ஃபெயில் ஆகாம இருக்கணும். ஒரு பாட்டி நைட்டு டிவியில தண்ணி தெளிச்சாங்களாம், ஏன்?
ஏன்னா டிவியில கோலங்கள் சீரியல் போட போறாங்களா. ஒரு பையன் அவனோட ரூமை க்ளீன் பண்ணிட்டு ஒரு தட்டோட போய் நின்னானா. ஏன்? ஏன்னா சுத்தம் சோறு போடுமாம். ஒரு பொண்ணு அவளோட பென்சிலை எப்பவுமே ஹார்லிக்ஸ் பாக்ஸ்குள்ள தான் வைப்பாளாம். ஏன்? ஏன்னா அப்போதான் டாலர், ஸ்ட்ராங்கர், ஷார்ப்பரா இருக்குமா. ஒருத்தனுக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடும்போது ஷாக் அடிச்சிடுச்சான். ஏன்? ஏன்னா அவன் சாப்பிட்டது பிளாக் கரண்ட் ஐஸ்கிரீமா. ஒருத்தன் தீபாவளிக்கு பட்டாசு வெடிச்சானா. ஆனா பட்டாசு வெடிச்சதும் அழுதுகிட்டே இருந்தானா. ஏன்? ஏன்னா அவன் வெடிச்சது வெங்காய வெடியா. ஒருத்தர் டீ கிளாஸ கையில எடுத்த உடனே செத்து போயிட்டாராம். ஏன்? ஏன்னா அந்த டீ அவரை சுட்டுடுச்சான். மொபைல்ல ஒரு ஆப் இருக்கு. அதை யூஸ் பண்ணா எல்லாருமே நிம்மதியா இருக்கலாம். அது என்ன ஆப்பு? ஸ்விட்ச் ஆஃப். ஒருத்தன் பக்கெட் ஃபுல்லா தண்ணி நிரப்பிட்டு அதுல ஒன்ன போட்டானா. அதை போட்ட உடனே தண்ணி எல்லாம் பக்கெட்ல இருந்து காலி ஆயிடுச்சான். ஏன்? ஏன்னா அவன் ஓட்ட போட்டானா. ஒருத்தன் ஹாஸ்பிட்டல் வரும்போது பிளாஸ்டிக் பொருளா வாங்கிட்டு வரானா. ஏன்? ஏன்னா டாக்டர் அவனுக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ண போறேன்னு சொன்னாங்களாம். அதான். ஒரு பில்டிங்கோட சுவரை தேய்ச்சா அதுல இருந்து பால் வரும். ஏன்? ஏன்னா அது பாலடைந்த பில்டிங்கு. ஒரு கிராமத்துல 24 மணி நேரமும் எல்லாரும் சமைச்சுக்கிட்டே இருப்பாங்களாம். ஏன்? ஏன்னா அது குக் கிராமமா. ஒருத்தனோட தலையில பலூனை வச்ச உடனே பலூன் உடஞ்சிடுச்சான். ஏன்? ஏன்னா அவன் ரொம்ப ஷார்ப்பா. ஒரு ஸ்கூல்ல பூனைகள் நடமாட்டம் அதிகமா இருக்கான். ஏன்?
ஏன்னா அது எலிமெண்டரி ஸ்கூலா. A to Z letters எல்லாரும் நடந்து போனாங்களாம். அதுல டி மட்டும் ஸ்விம் பண்ணி போச்சாம். ஏன்? ஏன்னா அதுக்கு முன்னாடி சி இருக்குல்ல. ஒரு பையன் அவனோட 500 ரூபாய் நோட்டையும் 2000 ரூபாய் நோட்டையும் சாக்கடையில போட்டுட்டானா. அவன் ஃபர்ஸ்ட் எதை எடுத்திருப்பான்? அவன் ஃபர்ஸ்ட் வாந்தி எடுத்திருப்பான். ஒருத்தன் ஒரு பாட்டு பாடின உடனே அங்க இருந்த கரப்பாம்பூச்சி எல்லாமே செத்து போச்சான். ஏன்? ஏன்னா அவன் ஹிட் சாங் பாடுனானா. நாம நினைக்கிறதெல்லாம் நடக்கிறதே கிடையாது. ஏன்? ஏன்னா அதுக்கு கால் கிடையாது. ஏன் எல்லாரும் தூங்கி எழுந்த உடனே பிரஷ் பண்றாங்க? ஏன்னா தூங்கும் போதே பிரஷ் பண்ண முடியாதுல்ல, அதான். ஒரு பணக்காரன் பணத்துக்கெல்லாம் ஃபேர் அண்ட் லவ்லி தடவிட்டு இருந்தானா. ஏன்? ஏன்னா கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாத்ததான். மொட்டை மாடியில இருந்து நூடுல்ஸையும் இட்லியையும் கீழே தூக்கி போட்டா எது முதல்ல கீழே விழும்? நூடுல்ஸ் தான். ஏன்னா அதான் ஃபாஸ்ட் ஃபுட் ஆச்சே. ஒருத்தனுக்கு இந்த உலகத்துல வாழ பிடிக்கலையா. ஏன்? ஏன்னா அவனுக்கு மா பலா தான் பிடிக்குமா, வாழ பிடிக்காதான். ஒருத்தன் பஸ் ஸ்டாண்ட்ல பஸ் ஏறுறதுக்கு நிக்கிறான். ஆனா எந்த பஸ்லயுமே ஏற மாட்றானா. ஏன்? ஏன்னா அவங்க அம்மா சொல்லியிருக்காங்களா ஓடுற பஸ்ல ஏறக்கூடாதுன்னு. 3 யானை பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துச்சு. 2 யானை மட்டும் பஸ்ல ஏறிடுச்சு. ஒரு யானை மட்டும் ஏறல. ஏன்? ஏன்னா அந்த யானை வழி அனுப்ப வந்துச்சா. கார் ஓட்ட தெரியலைன்னா என்ன பண்ணணும்?
முதல்ல கார்ல ஓட்ட போடணும். ஒருத்தன் டாக்டரை பார்க்க சிலிண்டரை எடுத்துக்கிட்டு போனானா. ஏன்? ஏன்னா அவனுக்கு கேஸ் ட்ரபிளா. ஒரு ட்ரெயின் வந்து நின்ன உடனே அந்த ட்ரெயின் மேல எல்லாரும் கை வைக்கிறாங்களா. ஏன்? ஏன்னா அது வைகை எக்ஸ்பிரஸா. இந்தியால எங்கெல்லாம் சணல் கிடைக்கும்? எல்லா பலசரக்கு கடைகளிலும் கிடைக்கும். ஒரு டாக்டர் ஆபரேஷனுக்கு போகும்போது கடப்பாரை, கோடாரி எல்லாம் எடுத்துட்டு போனாராம். ஏன்? ஏன்னா பேஷண்ட் கல் நெஞ்சக்காரர்னு சொன்னாங்களாம். அதான். ஒருத்தர் தினமும் காலையில உடம்ப குறைக்க அவர் வீட்டு தோட்டத்துல ஒரு மயில ஓட விடுவாராம். ஏன்? ஏன்னா டாக்டர் சொன்னாராம், தினமும் காலையில ஒரு மைல் தூரம் ஓடுனா உடம்புக்கு நல்லதுன்னு. அதான் அவரு மயில ஓட விட்டாரா. ஒரு டாக்டர் அவரோட ஹாஸ்பிட்டல் வாசல்ல அவரோட பேரை போடாம வெறும் MBBSன்னு மட்டும் போர்டு போட்டிருந்தாராம். ஏன்? ஏன்னா அவரு பெயர் போன டாக்டரா. ஒருத்தன் செய்தித்தாளை எடுத்ததும் அவன் கை வெந்துடுச்சான். ஏன்? ஏன்னா அது சூடான செய்தியா. ஹரிச்சந்திரனுக்கு பிடித்த பிஸ்கட் எதுன்னு தெரியுமா? True biscuit. கால் மேல கால் போட்டா என்னாகும்? ஃபோன் பில் ஏறும். தமிழ் இலக்கியத்திற்கும் ஆங்கில இலக்கியத்திற்கும் என்ன வித்தியாசம்? மொழிதான். வானவில்லில் கடைசியில் இருப்பது என்ன? இல் என்னும் எழுத்து. ஒரு ஓவருக்கு 6 பால்னா 5 ஓவருக்கு எத்தனை பால் போடுவாங்க?
5 ஓவருக்கும் ஒரே பாலை தான் போடுவாங்க. 10 ரூபாயில 2 ரூபாய் போனா எவ்வளோ இருக்கும்? 10 ரூபாயில பெரிய ஓட்டை இருக்கும். முட்டையிடும் உயிரினங்கள் 2 சொல்லுங்க பார்க்கலாம். ஒன்னு கோழி, இன்னொன்னு வாத்தியாரு. வலியால் அவதிப்படும் காய் எது? வெங்காயம். பிராக்டிக்கலுக்கும் தியரிக்கும் என்ன வித்தியாசம்னு ஒரு மாணவன் கிட்ட கேட்டதுக்கு அவன் என்ன பதில் சொல்லியிருப்பான்? பிராக்டிக்கல்னா நாங்க அறுப்போம், தியரினா நீங்க அறுப்பீங்க சார் அப்படின்னு சொன்னானா? மாணவர்களுக்கு பிடிக்காத கல் எது? திங்கள். ஒருத்தன் சைக்கிளை நிக்க வைக்காம படுக்க வச்சுட்டு போனானா? ஏன்? ஏன்னா அந்த இடத்துல சைக்கிளை நிறுத்தக்கூடாதுன்னு போர்டு இருந்துச்சாம். ஒரு மேஜை ரொம்ப வெக்கப்பட்டுச்சான். ஏன்? ஏன்னா அதுக்கு டிராயர் இல்லையா. எத்தனை கேள்விகளுக்கு சரியா கெஸ் பண்ணீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பை.